சில பேர் வருவாங்க, நம்ம வந்து நல்லவன் நல்லவனாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஓட்டு காசு கொடுக்கக்கூடாது, நேர்மையாக தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், நம்ம போதைப் பொருளை வந்து கடத்தணும், அதில் ரெண்டாயிரம் கோடி ரூபா வரையும் வரும், அதை நம்ம என்ன பண்ணணும், கட்சி நிதியாக கொண்டு வந்து நம்மள்ட்ட கொடுப்பாங்க, அந்த காசை வாங்கணும், நம்ம வந்து தேர்தல் நடத்தணும் அப்படி சொல்லி நம்ம அக்கா சொல்லுமா? சொன்னாலும் சொல்லும். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் தமிழர்கள், நீங்கள் வேணால் ஆடு மாடு மேய்ங்க, நாங்கள் வந்து திராவிடர்கள், நாங்கள் வந்து போதைப் பொருள் தான் கடத்துவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்கா மதிவதனி பேசினாலும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திராவிட சித்தாந்தத்தை வந்து ஊன்றி போயிருக்காங்க. திராவிடத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா தன்னால் இயன்ற வரையும் பார்த்தீங்கன்னா முட்டு கொடுப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருளை திமுகவை சேர்ந்த ஜாபர் சாதிக் வந்து கடத்தியிருக்காரு. ஆனால் அக்கா மதிவதனி வந்து பார்த்தீங்கன்னா வாயே திறக்காமல் இருக்காங்க. இதில் வந்து முதலமைச்சர் தான் எல்லாத்துக்கும் வந்து காரணம் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எது நடந்தாலும் சரி, திமுக இழந்திருந்தாலும் அது காரணமே நம்மளுடைய முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி பேச நம்ம அக்கா மதிவதனி. ஆனால் அந்த ரெண்டாயிரம் கோடி ரூபா போதைப் பொருள் கடத்தினது நம்ம கட்சிக்காரன் திமுக காரன், அதுவும் ஜாபர் சாதிக் நம்ம முதலமைச்சருக்கு அவ்வளோ தூரம் நெருக்கம். ஒருவேளை முதலமைச்சர் சொல்லியே இவர் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கூட அக்கா மதிவதனி பேசலாம். ஆனால் பேசவே மாட்றாங்க, வாயை வந்து திறக்கவே மாட்றாங்க. ஒரு சின்ன விஷயம் நாம் தமிழர் கட்சிக்காரன் ஏதாவது சொல்லிட்டாங்க, அண்ணன் சீமான் ஏதாவது சொல்லிட்டார் அப்படின்னா மணிக்கணக்கில் உட்காந்து பேசக்கூடிய அந்த நபர்கள் இப்போ என்னன்னா வாயை மூடிட்டு அப்படியே கமுக்கமாக இருக்காங்க. இதில் நம்ம அக்கா வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பேசும். சில பேர் வருவாங்க, ஆடு மேய்க்கலாம் மாடு மேய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் மருத்துவர் தான் ஆவோம் அப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அக்கா உருட்டுவாங்க. இப்போ எப்படி உருட்ட போகிறாங்க? சில பேர் வருவாங்க, நம்ம வந்து நல்லவன் நல்லவனாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஓட்டு காசு கொடுக்கக்கூடாது, நேர்மையாக தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், நம்ம போதைப் பொருளை வந்து கடத்தணும், அதில் ரெண்டாயிரம் கோடி ரூபா வரையும் வரும், அதை நம்ம என்ன பண்ணணும், கட்சி நிதியாக கொண்டு வந்து நம்மள்ட்ட கொடுப்பாங்க, அந்த காசை வாங்கணும், நம்ம வந்து தேர்தல் நடத்தணும் அப்படி சொல்லி நம்ம அக்கா சொல்லுமா? சொன்னாலும் சொல்லும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திராவிட மூளையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது. பெரியார் வந்து வெள்ளைக்காரன் காலு ஷூவை எதுக்கு நக்குனார் தெரியுங்களா? அவன் வந்து ஷூ போட்டிருப்பான், பார்ப்பன காலில் ஷூ போட்டிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு பேசக்கூடிய நம்ம அக்கா. அது மட்டும் இல்லாமல் திராவிடத்தில் யாருமே பேச மாட்டேங்கிறேன். நாம் தமிழர் கட்சிக்காரன் கொஞ்சம் பேர் கத்திட்டு இருக்கான், பாஜக கொஞ்சம் பேர் கத்திட்டு இருக்கான். ஆனால் திராவிடம் இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இதே சின்ன தப்பு வந்து நாம் தமிழர் கட்சிக்காரன் பண்ணியிருந்தானா அப்படியே பூதாரப்படுத்தி பேசியிருப்பாங்க. இப்போ வந்து வாயை மூடிட்டு கப்பிச்சு போட்டுருக்காங்க. இதான் ஒரு வேளை திராவிட மாடலோ, இதான் உங்களுக்கு திராவிட மாடலோ? இது பற்றி உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.